உலகில் உள்ள நூற்று தொன்னூற்றேழு நாடுகளின் தமிழ் பெயர்களை பட்டியலிடுகிறேன். அஃப்கானிஸ்தான். இரண்டு. அல்பேனியா. மூன்று. அல்ஜீரியா. நான்கு. அண்டோரா. ஐந்து. அங்கோலா. ஆறு. அந்திகுவா மற்றும் பார்புடா. ஏழு. அர்ஜென்டினா. எட்டு. அர்மேனியா. ஒன்பது. ஆஸ்திரேலியா. பத்து. ஆஸ்திரியா. பதினொன்று. அசர்பைஜான். பன்னிரண்டு. பஹாமாஸ். பதிமூன்று. பஹ்ரைன். பதினான்கு. பங்களாதேஷ். பதினைந்து. பார்படோஸ். பதினாறு. பெலாரஸ். பதினேழு. பெல்ஜியம். பதினெட்டு. பெலிஸ். பத்தொன்பது. பெனின். இருபது. பூட்டான். இருபத்தொன்று. பொலிவியா. இருபத்திரண்டு. போஸ்னியா மற்றும் ஹெர்சிகோவினா. இருபத்து மூன்று. போட்ஸ்வானா. இருபத்து நான்கு. பிரேசில். இருபத்தைந்து. புருனை. இருபத்தாறு. பல்கேரியா. இருபத்தேழு. புர்கினா ஃபாசோ. இருபத்தெட்டு. புருண்டி. இருபத்தொன்பது. கம்போடியா. முப்பது. கேமரூன். முப்பத்தொன்று. கனடா. முப்பத்திரண்டு. கேப் வெர்டே. முப்பத்து மூன்று. மத்திய ஆப்பிரிக்க குடியரசு. முப்பத்து நான்கு. சாட். முப்பத்தைந்து. சிலி. முப்பத்தாறு. சீனா. முப்பத்தேழு. கொலம்பியா. முப்பத்தெட்டு. கொமொரோஸ். முப்பத்தொன்பது. காங்கோ குடியரசு. நாற்பது. காங்கோ ஜனநாயக குடியரசு. நாற்பத்தொன்று. கொஸ்டா ரிக்கா. நாற்பத்திரண்டு. கோ டி வாயர். நாற்பத்து மூன்று. குரோஷியா. நாற்பத்து நான்கு. கியூபா. நாற்பத்தைந்து. கைப்ரஸ். நாற்பத்தாறு. செக் குடியரசு. நாற்பத்தேழு. டென்மார்க். நாற்பத்தெட்டு. ஜிபூட்டி. நாற்பத்தொன்பது. டொமினிகா. ஐம்பது. டொமினிகன் குடியரசு. ஐம்பத்தொன்று. ஈக்வடார். ஐம்பத்திரண்டு. கிழக்கு திமோர். ஐம்பத்து மூன்று. எகிப்து. ஐம்பத்து நான்கு. எல் சால்வடோர். ஐம்பத்தைந்து. இக்குவடோரியல் கினியா. ஐம்பத்தாறு. எரித்திரியா. ஐம்பத்தேழு. எஸ்டோனியா. ஐம்பத்தெட்டு. எத்தியோப்பியா. ஐம்பத்தொன்பது. ஃபிஜி. அறுபது. பின்லாந்து. அறுபத்தொன்று. பிரான்ஸ். அறுபத்திரண்டு. காபோன். அறுபத்து மூன்று. காம்பியா. அறுபத்து நான்கு. ஜார்ஜியா. அறுபத்தைந்து. ஜெர்மனி. அறுபத்தாறு. கானா. அறுபத்தேழு. கிரீஸ். அறுபத்தெட்டு. கிரெண்டா. அறுபத்தொன்பது. குவாடெமாலா. எழுபது. கினியா. எழுபத்தொன்று. கினி பிசாவ். எழுபத்திரண்டு. கயானா. எழுபத்து மூன்று. ஹைட்டி. எழுபத்து நான்கு. ஹொண்டுராஸ். எழுபத்தைந்து. ஹங்கேரி. எழுபத்தாறு. ஐஸ்லாந்து. எழுபத்தேழு. இந்தியா. எழுபத்தெட்டு. இந்தோனேசியா. எழுபத்தொன்பது. ஈரான். எண்பது. ஈராக். எண்பத்தொன்று. அயர்லாந்து. எண்பத்திரண்டு. இஸ்ரேல். எண்பத்து மூன்று. இத்தாலி. எண்பத்து நான்கு. ஜமைக்கா. எண்பத்தைந்து. ஜப்பான். எண்பத்தாறு. ஜோர்டான்.
எண்பத்தேழு கஜகஸ்தான், எண்பத்தெட்டு கென்யா, எண்பத்தொன்பது கிரிபதி, தொண்ணூறு வடகொரியா, தொன்னூற்றொன்று தென்கொரியா, தொன்னூற்றிரண்டு குவைத், தொன்னூற்று மூன்று கிர்கிஸ்தான், தொன்னூற்று நான்கு லாவோஸ், தொன்னூற்றைந்து லாட்வியா, தொன்னூற்றாறு லெபனான், தொன்னூற்றேழு லெசோதோ, தொன்னூற்றெட்டு லைபீரியா, தொன்னூற்றொன்பது லிபியா, நூறு லிச்சென்ஸ்டீன், நூற்று ஒன்று லிதுவேனியா, நூற்று இரண்டு லக்சம்பர்க், நூற்று மூன்று மகாவ், நூற்று நான்கு மாசிடோனியா, நூற்று ஐந்து மடகாஸ்கர், நூற்று ஆறு மலாவி, நூற்று ஏழு மலேசியா, நூற்று எட்டு மாலத்தீவுகள், நூற்று ஒன்பது மாலி, நூற்று பத்து மால்டா, நூற்று பதினொன்று மார்ஷல் தீவுகள், நூற்று பன்னிரண்டு மாரிடானியா, நூற்று பதிமூன்று மாரிஷியஸ், நூற்று பதினான்கு மெக்சிகோ, நூற்று பதினைந்து மைக்ரோனேசியா, நூற்று பதினாறு மோல்டோவா, நூற்று பதினேழு மொனாக்கோ, நூற்று பதினெட்டு மங்கோலியா, நூற்று பத்தொன்பது மாண்டெனிக்ரோ, நூற்று இருபது மொராக்கோ, நூற்று இருபத்தொன்று மொசாம்பிக், நூற்று இருபத்திரண்டு மியான்மர், நூற்று இருபத்து மூன்று நமீபியா, நூற்று இருபத்து நான்கு நவ்ரு, நூற்று இருபத்தைந்து நேபாளம், நூற்று இருபத்தாறு நெதர்லாந்து, நூற்று இருபத்தேழு நியூசிலாந்து, நூற்று இருபத்தெட்டு நிகரகுவா, நூற்று இருபத்தொன்பது நைஜர், நூற்று முப்பது நைஜீரியா, நூற்று முப்பத்தொன்று நார்வே, நூற்று முப்பத்திரண்டு ஓமான், நூற்று முப்பத்து மூன்று பாகிஸ்தான், நூற்று முப்பத்து நான்கு பலாவ், நூற்று முப்பத்தைந்து பனாமா, நூற்று முப்பத்தாறு பப்புவா நியூ கினி, நூற்று முப்பத்தேழு பராகுவே, நூற்று முப்பத்தெட்டு பெரு, நூற்று முப்பத்தொன்பது பிலிப்பைன்ஸ், நூற்று நாற்பது போலந்து, நூற்று நாற்பத்தொன்று போர்ச்சுகல், நூற்று நாற்பத்திரண்டு கத்தார், நூற்று நாற்பத்து மூன்று ரொமானியா, நூற்று நாற்பத்து நான்கு ரஷ்யா, நூற்று நாற்பத்தைந்து ருவாண்டா, நூற்று நாற்பத்தாறு செயின்ட் கிட்ஸ் மற்றும் நெவிஸ், நூற்று நாற்பத்தேழு செயின்ட் லூசியா, நூற்று நாற்பத்தெட்டு செயின்ட் வின்சென்ட் மற்றும் கிரெண்டீன்ஸ், நூற்று நாற்பத்தொன்பது சாமோவா, நூற்று ஐம்பது சான் மரீனோ, நூற்று ஐம்பத்தொன்று சாவோ டோமே மற்றும் பிரின்சிபி, நூற்று ஐம்பத்திரண்டு சவூதி அரேபியா, நூற்று ஐம்பத்து மூன்று செனகல், நூற்று ஐம்பத்து நான்கு செர்பியா, நூற்று ஐம்பத்தைந்து சிஷெல்ஸ், நூற்று ஐம்பத்தாறு சியரா லியோன், நூற்று ஐம்பத்தேழு சிங்கப்பூர், நூற்று ஐம்பத்தெட்டு ஸ்லோவாகியா, நூற்று ஐம்பத்தொன்பது ஸ்லோவேனியா, நூற்று அறுபது சொலோமன் தீவுகள், நூற்று அறுபத்தொன்று சோமாலியா, நூற்று அறுபத்திரண்டு தோகோ, நூற்று அறுபத்து மூன்று தொங்கா, நூற்று அறுபத்து நான்கு தெற்கு சூடான்.
நூற்று அறுபத்தைந்து தென்னாப்பிரிக்கா. நூற்று அறுபத்தாறு ஸ்பெயின். நூற்று அறுபத்தேழு இலங்கை. நூற்று அறுபத்தெட்டு சுடான். நூற்று அறுபத்தொன்பது சுரினாம். நூற்று எழுபது எஸ்வாட்டினி முன்னர் ஸ்வாசிலாண்ட். நூற்று எழுபத்தொன்று ஸ்வீடன். நூற்று எழுபத்திரண்டு சுவிட்சர்லாந்து. நூற்று எழுபத்து மூன்று சிரியா. நூற்று எழுபத்து நான்கு தாஜிகிஸ்தான். நூற்று எழுபத்தைந்து தான்சானியா. நூற்று எழுபத்தாறு தாய்லாந்து. நூற்று எழுபத்தேழு தீமோர் லெஸ்தே. நூற்று எழுபத்தெட்டு டோகோ. நூற்று எழுபத்தொன்பது டோங்கா. நூற்று எண்பது டிரினிடாட் மற்றும் டொபாகோ. நூற்று எண்பத்தொன்று டியூனிசியா. நூற்று எண்பத்திரண்டு துருக்கி. நூற்று எண்பத்து மூன்று துர்க்மெனிஸ்தான். நூற்று எண்பத்து நான்கு துவாலு. நூற்று எண்பத்தைந்து உகாண்டா. நூற்று எண்பத்தாறு உக்ரைன். நூற்று எண்பத்தேழு ஐக்கிய அரபு எமிரேடுகள். நூற்று எண்பத்தெட்டு யுனைடெட் கிங்டம் மகா பிரிட்டன். நூற்று எண்பத்தொன்பது அமெரிக்கா ஐக்கிய அமெரிக்கா. நூற்று தொண்ணூறு உருகுவே. நூற்று தொன்னூற்றொன்று உஸ்பெகிஸ்தான். நூற்று தொன்னூற்றிரண்டு வனுவாட்டு. நூற்று தொன்னூற்று மூன்று வெனிசுவேலா. நூற்று தொன்னூற்று நான்கு வியட்நாம். நூற்று தொன்னூற்றைந்து ஏமன். நூற்று தொன்னூற்றாறு ஜாம்பியா. நூற்று தொன்னூற்றேழு ஜிம்பாப்வே. இவை உலகின் நூற்று தொன்னூற்றேழு நாடுகள் மற்றும் கூடுதலாக சில தன்னாட்சி கொண்ட நாடுகளின் தமிழ் பெயர்கள்.